தளபதி விஜயின் வாரிசுகள் சஞ்சய் மற்றும் திவ்யா. நடிகர் அஜித்குமாரின் வாரிசுகள் அனுஷ்கா மற்றும் ஆத்விக். நடிகர் சூர்யாவின் வாரிசுகள் தியா மற்றும் தேவ். நடிகர் கார்த்தியின் வாரிசுகள் மகள் உமையாள் மற்றும் மகன் கந்தன். நடிகர் மாதவனிற்கு ஒரே ஒரு மகன், பெயர் வேதாந்த் மாதவன். நடிகர் அருண் விஜய்க்கு இரண்டு வாரிசுகள், மகள் பூர்வி மற்றும் மகன் அர்ணவ். நடிகர் ஜீவாவிற்கு ஒரே ஒரு மகன், பெயர் ஸ்பார்ஷ். நடிகர் ஆர்யாவிற்கு ஒரே ஒரு மகள், பெயர் ஆர்யானா. நடிகர் தனுஷிற்கு இரண்டு மகன்கள், பெயர்கள் யாத்ரா மற்றும் லிங்கா. நடிகர் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு மகள் மற்றும் இரு மகன்கள், ஆராதனா, குகன்தாஸ் மற்றும் பவன். நடிகர் பிரபுதேவாவிற்கு ஒரே ஒரு மகன், பெயர் ரிஷி தேவா. நடிகர் ஜெயம் ரவிக்கு இரு மகன்கள், அயான் மற்றும் ஆரவ். நடிகர் அப்பாஸிற்கு இரண்டு வாரிசுகள், ஒரு மகன் மற்றும் மகள். நடிகர் பிரசன்னாவிற்கு ஒரு மகன், ஒரு மகள், வியான் மற்றும் ஆத்யந்தா. நடிகர் பரத்திற்கு இரு மகன்கள், இரட்டையர்கள். நடிகர் நகுலிற்கு ஒரு மகன் மற்றும் மகள், அகிரா அண்ட் அமோர். நடிகர் விக்ராந்திற்கு இரு மகன்கள், யஷ்வந்த் அண்ட் கிரிஷ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.